மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்திய அணியை பொறுத்தவரை ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒரு தொடரில் விளையாண்டு வருகிறது. அந்த வகையில் மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் இன்றைய தினத்தில் பெர்த்தில் ஆரம்பமாய்ந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் நீண்ட நாட்களின் பின்னதாக ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகிய இருவரும் இந்த போட்டிக்கு பங்கு பெற்று வந்தது குறிப்பிடத்தக்கது. அத்தோடு இன்றைய தினத்தில் இரண்டு அணிகளிலிருந்தும் ஒவ்வொரு வீரர்கள் அறிமுகம் கண்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணி சார்பாக டெஸ்ட் போட்டி மற்றும் இருபது போட்டிகளில் சிறப்பாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற சகலத்துறை ஆட்டக்காரர் நிதிஷ்குமார் ரெட்டி மற்றும் ஆஸ்திரேலிய அணி சார்பாக இளம் வீரர் மேட் ரென்சோ ஆகிய இருவரும் ஒவ்வொரு அணிகளிலும் அறிமுகம் கண்டிருந்தார்கள். ஆகவே இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த ஆஸ்திரேலிய அணி தமது அணியை முதலாவதாக களத்தடுப்பை தேர்வு செய்தது. அதன் அடிப்படையில் இந்திய அணியை பொறுத்தவரையில் ரோஹித் சர்மா ஆரம்ப துடுப்பாட்ட வீரராகும், சுப்மன் கில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரரும் அணியின் தலைவராகவும் செயற்பட்டதோடு விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், கே எல் ராகுல், அக்ஷர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ்குமார் ரெட்டி, ஹர்ஷித் ராணா மற்றும் முகமது சிராஜ், அர்ஷதீப் சிங் ஆகியோரும் பங்கு பற்றியது குறிப்பிடத்தக்கதாகவே துடுப்படுத்தாட வந்த இந்திய அணிக்கு ஆரம்பம் முதலே ஒரு சவாலான பந்து வீச்சினை ஆஸ்திரேலியா பந்து வீச்சாளர்கள் வழங்கியிருந்தார்கள். இதில் ரோஹித் சர்மா எட்டு ஓட்டங்கள், சுப்மன் கில் பத்து ஓட்டங்கள், விராட் கோலி எந்த விதமான ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுக்காமல் ஆட்டம் இழந்தமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரேயஸ் ஐயர் பதினோரு ஓட்டங்கள். ஆகவே பதிமூன்று தசம் மூன்று இரண்டு பந்து வீச்சிலே நாற்பத்தைந்து ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளிலிருந்து தடுமாறிந்த வழக்கில் ஐந்தாவது விக்கெட் விக்கெட்டுக்காக ஒரு இணைப்பாட்டம் தேவை என்ற அடிப்படையில் கே எல் ராகுல் மற்றும் வளர்ந்து வருகின்ற சகலத்துறை ஆட்டக்காரராக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற அக்ஷர் பட்டேல் இடையிலான இணைப்பாட்டம் முப்பத்து ஒன்பதாக இருந்தது. இதன் அடிப்படையில் அக்ஷர் பட்டேல் நான்கு ஓட்டங்கள் மூன்று இடங்கள் முப்பத்தி ஒரு ஓட்டங்களோட ஆட்டம் இழக்க அதன் பின்னதாக ஆறாவது விக்கெட்டுக்காக கே எல் ராகுல் மற்றும் தமிழக வீரர் சகலத்துறை ஆட்டக்காரர் வாஷிங்டன் சுந்தர் இடையிலான இருபத்தோரு பந்துகளில் முப்பத்தோரு ஓட்டங்கள் பெறப்பட்டது. இதில் வாஷிங்டன் சுந்தர் பத்து ஓட்டங்களோட ஆட்டம் இழக்க ஹர்ஷித் ராணா ஒரு ஓட்டம், அர்ஷதீப் சிங் எந்த விதமான ஓட்டங்களையும் பெறாத ஆட்டமடைந்த ரன் அவுட் முறையிலே நிதிஷ்குமார் ரெட்டி இறுதி நேரத்தில் பதினோரு பந்துகளில் ஆறு ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்கலாக பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதாவது இறுதி பந்து ஓட்டத்தில் இரண்டு ஆறு ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆட்டம் இழக்காது பத்தொன்பது ஓட்டங்கள். முகமது சிராஜ் எந்த விதமான ஓட்டங்கள் இன்றி பூஜ்ஜியத்தோடு இருந்தார். ஆகவே மழை குறுக்கிட்டதன் காரணமாக இந்த போட்டியானது இருபத்தி ஆறு ஓவர்கள் மட்டுப்படுத்தப்பட்ட போட்டியாகவே நடத்தப்பட்டது. ஆகவே அதன் அடிப்படையில் இருபத்தாறு பந்து ஓவர்களில் நூற்று முப்பத்தி ஆறு ஓட்டங்களுக்கு ஒன்பது விக்கெட்டுகளோடு இந்திய அணியின் இன்னிங்ஸ் முடிவடைந்தது. ஆகவே பந்து வீச்சு பொறுத்த ஆஸ்திரேலியா சார்பில் ஹேசல்வுட் மற்றும் மைக்கேல் ஹான் குமணன் தலா இரண்டு விக்கெட்டுகளையும், மிச்சல் ஸ்டார்க் மற்றும் நேத்தன் ஹாலிஸ் ஆகியோர் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்திருந்தனர். ஆகவே இருபத்தி ஆறு ஓவர்கள் டாக்டர் படி ஆஸ்திரேலிய அணிக்கு நூற்று முப்பத்தி ஒரு ஓட்டங்கள் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இந்திய பந்து வீச்சாளர் ஆரம்பத்தில் சிறப்பாக செயற்பட்டிருந்த வழக்கில் டிராவிஸ் ஹெட் எட்டு ஓட்டங்கள், மேத்யூ ஷோர்ட் எட்டு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க ஒரு அழுத்தம் ஏற்பட்ட நிலையில் மூன்றாவது விக்கெட்டுக்காக மிச்சல் மார்ஷ் மற்றும் பிலிப்ஸுக்கு இடையிலான இணைப்பாட்டம் நாற்பத்தைந்து பந்துகளில் ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்கள் மிக வேகமான துடுப்பாட்டத்தினை நிலைநாட்ட ஜோஸ் பிலிப்ஸ் இருபத்தொன்பது பந்துகளிலே நான்கு ஓட்டங்கள் மூன்று ஆறு ஓட்டங்கள் இரண்டு இடங்களாக முப்பத்தேழு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து தொடர்ந்து மிச்சல் மார்ஷ் இறுதி வரை அதிரடி காட்டியிருந்தார். நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டங்கள் மூன்று இடங்களாக நாற்பத்தாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தன ஆட்டம் இழக்காது. ஆகவே மேட் அண்ட் ரென்சோ இன்றைய போட்டியில் அறிமுகம் கொண்டிருந்த இளம் வீரர் நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டம் மூன்று இடங்களாக ஆட்டம் இழக்காது இருபத்தி நான்கு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காது இருந்த வழக்கில் இருபத்தி ஒன்று தசம் ஒரு பந்து வீச்சில் மூன்று விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்த ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இன்றைய போட்டியை ஆஸ்திரேலிய அணி இந்தியாவை வீழ்த்தியிருந்தது. ஆகவே சொந்த மண்ணில் விளையாடுவதன் காரணமாக ரசிகர்களின் ஆரவாரத்தோடு ஆஸ்திரேலிய அணி இன்றைய போட்டியில் இந்தியாவை வீழ்த்தியிருக்கிறது. ஆகவே இந்திய பந்து வீச்சாளர்கள் அர்ஷ்தீப் சிங், அக்ஷர் பட்டேல் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆகவே சுப்மன் கில்லை பொறுத்தவரையில் புது புது தொடர்களிலே, அதாவது வெளிநாட்டு மண்ணிலே தன்னுடைய தலைமை பதவியை ஏற்று இப்பொழுது விளையாண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த தோல்வி என்பது அவருக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஆகவே அடுத்தடுத்த போட்டிகள் வெற்றி பெற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஆகவே இந்த போட்டிகள் சிறப்பாக செயற்பட்டு ஆஸ்திரேலியா சார்பாக மிச்சல் மார்ஷ் நாற்பத்தாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த அவர் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவான் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.